K P Y பாலாவிற்கு அறிவுரை. ஜெயிலர் டூவில் விஜயகாந்த். சின்ன திரையில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நகைச்சுவை செய்து பிரபலமானவர் கே பி ஒய் பாலா. பின்பு ஏழை எளிய மக்களுக்கு ஆம்புலன்ஸ், பைக், மருத்துவ சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து பலரது பாராட்டை பெற்றார். வசதி இல்லாத ஏழை குழந்தைகளை படிக்க வைப்பது, வயதில் பெரியவர்களுக்கு உதவுவது, மருத்துவமனைக்கு செல்ல முடியாதவர்களுக்கு உதவி செய்வது என பல சேவைகளை செய்தார். முக்கியமாக மலைவாழ் பகுதி மக்களுக்காக ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. வெள்ளித்திரையில் கடந்த ஐந்தாம் தேதி வெளியான காந்தி கண்ணாடி மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த படத்தில் நன்றி தெரிவிக்கும் விழாவில் பேசிய பாலா, தான் மக்களுக்கு செய்யும் உதவிகளை சேவை என்று சொல்ல மாட்டேன், அது என்னுடைய கடமை என்றுதான் கூறுவேன் என்று தெரிவித்திருந்தார். இது தமிழக மக்களின் மனங்களில் அவருக்கு நீங்கா இடத்தை பெற்று தந்தது. மேலும் மக்கள் நலனில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட கேப்டன் விஜயகாந்த் வழியில் பயணிக்க விரும்புவதாகவும் அவர் கூறியது பலரின் பாராட்டுகளை பெற்றது. கடந்த வாரத்தில் பாலா மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. அவர் செய்து வரும் உதவிகளில் ஏமாற்று வேலைகள் நடப்பதாகவும் அவர் ஒரு சர்வதேச கைக்கூலி என குற்றம் சுமத்தப்பட்டது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, நான் ஒரு தினக்கூலி, என் சொந்த பணத்தில் தான் உதவி செய்கிறேன் என பாலா வீடியோ வெளியிட்டு விளக்கமளித்தார். இருப்பினும் அவர் மீதான விமர்சனங்கள் குறைந்த பாடில்லை. இவருக்கு ஆதரவாகவும் சில பிரபலங்கள் பேசி வருகின்றனர். முக்கிய நடிகர்களும் பாலாவிற்கு அறிவுரைகளையும் கூறி வருகிறார். நடிகர் கார்த்தி காந்தி கண்ணாடி படத்திற்கு தனது வாழ்த்துக்களை நேரில் தெரிவித்து இருந்தார். அப்பொழுதே சில அறிவுரைகளையும் கூறியிருக்கிறார். சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தரப்பிலும் சில அறிவுரைகளை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மிகவும் கவனமாகவும் இருக்கும்படியும் தேவையில்லாத சிக்கலில் மாட்ட வேண்டாம் எனவும் அட்வைஸ் கொடுத்திருக்கிறார்கள். பாலா செய்த நல்ல காரியங்கள் ஒருபுறம் இருந்தாலும் அவரது பேச்சு, நடவடிக்கைகள் என அனைத்தும் இப்பொழுது கேள்விக்குள்ளாக்கப்பட்டு இருப்பதால் விரைவில் உண்மை வெளியாகும் என கூறப்படுகிறது.